வல்லினம் மிகா இடங்கள். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது, இது, எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் தான் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக தெரியும் இடத்தில் வல்லினம் மிகும். மறைந்து வரும் இடத்தில் வல்லினம் மிகாது. இலை பறித்தேன், காய் தின்றேன், மறைந்து வரும் இடத்தில் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடத்தில் வல்லினம் மிகாது. உகரத்தில் முடியும் சொற்கள். உகரத்தில் முடியும் சொற்கள் வினையெச்சங்களாக இருக்கும் பொழுது அந்த வினையெச்சங்களுக்கு அடுத்து வரக்கூடிய மென்தொடர் குற்றியலுகரமாக ஓ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் வினையெச்சங்களுக்கு அடுத்து வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் வல்லினம் மிகும். இடைத்தொடர் மென்தொடராக இருந்தால் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. உவமை தொகை உவமை தொகையிலே உவமை தொகையிலையும் உருவகத்திலும் தான் வல்லினம் மிகும். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. அதே மாதிரி அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்கள் இருக்குல்ல, எழுதும்படி சொன்னான், பாடும்படி கேட்டுக்கொண்டார், இந்த மாதிரி வரும் படிங்கிறது முடியும் சொற்கள்ல அடுத்து வல்லினம் மிகாது. அப்படி, இப்படி, எப்படி தவிர பிற சொற்களில் வல்லினம் மிகாது. படிங்கிற முடியும் சொற்கள்ல வல்லினம் மிகாது. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உவமை தொகை உருவகத்தொகை உருவகத்தொடர்ல தான் வல்லினம் மிகும். உம்மை தொகையில் வல்லினம் மிகாது.